உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. மிகச்சிறந்த நல்ல எண்ணங்களிலிருந்து நீங்கள் வித்தாகி இருக்கிறீர்கள். மிகச்சிறந்த விளைச்சலை இந்த சமூகத்திற்கு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு சார் ஆய்வாளர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பெற்றோர்களே, நீங்கள் பெருமைக்குரியவர்கள். அரசு பணி இன்றைக்கு அரிதான பணி. அதுவும் காவல்துறையில் சார் ஆய்வாளராக கிடைக்கக்கூடிய இந்த பணி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் பேறு பெற்றவர்கள். உளமாற உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு சார் ஆய்வாளர்களாக, அதற்கு பிறகு ஆய்வாளர்களாக, அதாவது அதற்கு பிறகு துணை கண்காணிப்பாளராக டிஎஸ்பி, அதாவது sub inspector, inspector, DSP, ADSP, எஸ்பிக்களாக ஒரு மாவட்டத்தினுடைய முதன்மை தலைமை காவல் அலுவலர்களாக நீங்கள் வருவீர்கள். உங்களை உளமாற நான் வாழ்த்துகிறேன். அதை போல இன்றைக்கு பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், நீங்கள் நம்புங்கள், உங்களால் முடியும். ஒரு கவிஞர் ஹெல்வி என்கின்ற அந்த கவிஞன் சொல்லுவான், என்னுடைய விதியை நானே தீர்மானிப்பேன் என்று மிக அழகாக உறுதியாக சொல்லுகிறான். இன்றைக்கு நீங்கள் நினைத்தால் உங்களுடைய விதியை நீங்களே தீர்மானித்துக் கொள்ள முடியும். நம்புங்கள். யாரெல்லாம் நம்பி இருக்கிறார்களோ அவர்களுடைய வரலாறு தான் இந்த உலகத்தினுடைய வரலாறாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களை நம்புங்கள். நான் ஒரு புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகத்தை எழுதியவர் ராமச்சந்திரன் என்கின்றவர். அவர் எழுதிய புத்தகத்தினுடைய பெயர் வாக்கிங் வித் ஜெயன்ட்ஸ் என்று. அந்த புத்தகத்திலே அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுமா? அவர் தஞ்சை மாவட்டத்திலே பிறந்தவர். அவர் ஆங்கிலத்திலே எழுதுகிறார், I was born in a village where there was no electricity at all என்று எழுதுகிறார். அதோடு I was raised in a family in which no one spoke English. I lost my mother at the age of 6. Till her death, as long as she remained alive, I clung to her and refused to go to school. She died with a sad feeling that her only son will remain illiterate like many of the village folk என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த ஆங்கிலத்திலே குறிப்பிட்டதனுடைய தமிழாக்கம் என்னவென்று சொன்னால், அது ஆங்கில புத்தகமாக இருந்த காரணத்தினால் அப்படியே சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார், நான் ஒரு சாதாரண குக்கிராமத்திலே, ஒரு மின்சார வசதி கூட இல்லாத ஒரு குக்கிராமத்திலே பிறந்தவன். நான் எந்த குடும்பத்தில் வளர்க்கப்பட்டேன் தெரியுமா? ஆங்கில வாடையே அறியாத ஒரு குடும்பத்திலே நான் வளர்க்கப்பட்டேன். நான் சிறுவனாக இருந்த பொழுது, 6 வயதாக இருந்த பொழுது என் அன்பிற்குரிய தாய் மறைந்து விட்டாள்.
அந்த தாய் இறக்கும் வரை நான் அவருடைய இடுப்பிலே தொங்கிக் கொண்டு பள்ளிக்கு நான் செல்லுவதற்கு மறுத்து கொண்டிருந்தேன். என்னுடைய அன்பிற்குரிய தாய் இறந்த பொழுது மிகுந்த வருத்தத்தோடு இறந்தால், தன்னுடைய ஒரே மகன் இந்த கிராமத்து மக்களைப் போல படிப்பறிவில்லாத ஒரு தற்குறியாக போக போகிறானோ என்று அந்த வருத்தத்தோடே இறந்து விட்டால் என்னுடைய தாய் என்று இவர் எழுதுகிறார் இந்த ராமச்சந்திரன். அன்பிற்குரியவர்களே, இந்த ராமச்சந்திரன் யார் தெரியுமா? இந்த ராமச்சந்திரன் தஞ்சை மாவட்டத்திலே பிறந்து அங்கே தொடக்க கல்வியை கற்று அதற்கு பிறகு சென்னை லயோலா கல்லூரியிலே படித்து 1949 அவர் IAS தேர்வை எழுதி இந்தியாவிலேயே முதல் ரேங்கை பெற்றவர்தான் இந்த ராமச்சந்திரன். எந்த ராமச்சந்திரன்? எந்த கிராமத்தில் மின்சார விளக்கு இல்லை, மின்சாரம் இல்லை என்று சொல்லப்பட்டதோ, எந்த குடும்பத்தில் ஆங்கில அறிவு இல்லை என்று சொல்லப்பட்டதோ அந்த குடும்பத்தில், அந்த கிராமத்திலே பிறந்த இந்த ராமச்சந்திரன் தான் 1949 இந்தியாவிலே முதல் ரேங்கை எடுத்து தமிழ்நாட்டிலே பல்வேறு உயர் பொறுப்புகளை மேற்கொண்டு, அது மட்டுமல்ல, வாக்கிங் வித் ஜெயண்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா என்று மாபெரும் ஆளுமைகளிடத்திலே அவர் பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பிரதமராக விளங்கிய அன்றைக்கு அன்னை இந்திரா அம்மையாரிடத்திலும் அவர் பணியாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் அமைப்புகளிலுமே அவர் உயர்ந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். எதற்காக சொல்லுகிறேன் என்று நான் இதை அன்பிற்குரிய என் கிராமத்து இளைஞர்களே ஏன் சொல்லுகிறேன் என்றால், நான் கிராமத்திலே பிறந்து விட்டேன், என் பெற்றோர்களுக்கு எதுவுமே தெரியாது என்றெல்லாம் என்ன வேண்டாம். இந்த அன்பிற்குரிய இந்த ராமச்சந்திரனுடைய கதையை நீங்கள் கொஞ்சம் அளவு அறிவீர்களே ஆனால் உங்களாலும் சாதிக்க முடியும். இன்னொரு சிறகுக்குள் வானம் என்கின்ற ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அந்த புத்தகத்தை அதிலே ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிடுகிறார். அந்த ஆசிரியர், அவர் மதுரையைச் சேர்ந்தவர். அவருக்கு வயது 14. அந்த 14 வயதிலே ஒரு பெரிய தலைவரோடு அவர் மேடையிலே பேசுகிறார். 14 வயது பாடகனாக, பள்ளி சிறுவனாக இருக்கின்ற அவர் ஒரு பெரிய தலைவரோடு மேடையிலே பேசுகிறார். தேர்தல் நடக்கக்கூடிய காலம் இது, ரொம்ப நாள் ஆகிவிட்டது. அவர் எழுதுகிறார். அந்த பெரிய தலைவரை பற்றி இவர் புகழ்ந்து பேசுகிறார். இவர் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், ஆட்சி திறமை மிகுந்தவர், நேர்மையானவர் என்றெல்லாம் அந்த தலைவரை பற்றி ஒப்பற்றவர் என்றெல்லாம் அவர் பேசுகிறார். பேசி முடித்தார். நீ எங்கே எங்கே படிக்கிறாய், எந்த ஊர் என்று கேட்டார் அந்த பெருந்தலைவர். அதோடு நிறுத்தி கொண்டார். அதற்கு பிறகு என்னோடு வா என்று அந்த காரிலே, வாகனத்திலே ஏற்றிக்கொண்டார் அந்த பெரிய தலைவர். ஏற்றிக்கொண்டு எங்கே செல்ல வேண்டும் என்றார். மதுரையிலே அலங்காநல்லூருக்கு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் அங்கே போய் இறக்கி விடுகிறார். அது வரைக்கும் அவர் இங்கே காரிலே பயணம் செய்த பொழுது இந்த சிறு பையனுக்கு, 14 வயது பையனுக்கு ஆசை, ஆசை. என்ன ஆசை தெரியுமா? இவ்வளவு நம்ம இந்த தலைவரை புகழ்ந்தோமே, இந்த தலைவர் நம்மை பாராட்ட மாட்டாரா? எப்படியாவது இறக்கி விடுவதற்கு முன்பாக நிச்சயமாக நம்மை பாராட்டுவார். ஏனென்றால் அவ்வளவு அழகான ஒரு மொழியிலே நாம் பேசியிருக்கிறோம். எனவே இந்த மாபெரும் தலைவரை நாம் புகழ்ந்து போற்றி பேசியிருக்கிறோம், நிச்சயமாக என்னை இவர் பாராட்டுவார் என்று இந்த சிறுவன், 14 வயது சிறுவன் அப்படி ஏக்கத்தோடு அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த தலைவர் பாராட்டவே இல்லை. தலைவர் பாராட்டவில்லை, மாறாக திட்டுகிறார். என்ன திட்டுகிறார் தெரியுமா? நீ ஒழுங்காக படிக்கின்ற வேலையை பார், எதற்கு கட்சி மேடைகளிலே வந்து நீ பேசுகிறாய்? இப்பொழுது என்ன நாட்டுக்கு சுதந்திர போராட்டமா நடக்கிறது? இப்பொழுது இப்படியெல்லாம் வந்து கட்சி மேடையிலே பேசாதே, ஒழுங்காக படிக்கின்ற வேலையை பார், படி, நன்றாக படி, படித்து IAS தேர்வு எழுதி கலெக்டராகி நாட்டு மக்களுக்கு ஏழைகளுக்கு சேவை செய் என்று சொல்லிவிட்டு அலங்காநல்லூரில் இந்த சிறுவனை இறக்கிவிட்டு போய்விடுகிறார் அந்த தலைவர். இந்த சிறுவனுக்கு ஏதோ பிரமை பிடித்ததை போல இருக்கிறது. பாராட்டுவார் எண்ணினோமே, இப்படி திட்டுகிறாரே என்று எண்ணி பார்த்தான். அப்படியே எண்ணி எண்ணி காலங்கள் ஓடுகிறது. சிறுவன் படிக்கிறான். அங்கே மதுரையிலே இளங்கலை தமிழ் படிக்கிறான். அதற்கு பிறகு முதுகலை தமிழ் படிக்கிறான், இதழியல் படிக்கிறான். அதற்கு பிறகு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் IAS தேர்வை அவன் எழுதுகிறான். நண்பர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, அந்த 1984 முதன்முறையாக தமிழ் வழியிலே படித்தவன், தமிழ் இலக்கியம் படித்தவன், தமிழ் இலக்கியத்தை ஒரு விருப்ப பாடமாக எடுத்து படித்தவன் முதல் முயற்சியிலேயே IAS தேர்விலே அவன் வெற்றி பெறுகிறான். அவர்தான் ஆர் பாலகிருஷ்ணன் என்கின்ற IAS அதிகாரி. அவர் ஒடிசா மாநிலத்திற்கு ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு தலைமைச் செயலர் அளவிற்கு உயர்ந்து சமீபத்திலே ஓய்வு பெற்றாலும் அந்த முதலமைச்சருடைய ஆலோசகராக இன்றைக்கு வரையும் அவர் பணியாற்றுகிறார். அவர்தான் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் நமக்கும் தமிழர்களுக்கும் உள்ள தொடர்பை பற்றியெல்லாம் அந்த பெயர்களிலே இருக்கக்கூடிய அந்த வேர் ஆராய்ச்சியை செய்து மிகச்சிறந்த நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அந்த தலைவர் யார் தெரியுமா? அவருக்கு அறிவுரை சொன்ன தலைவர் யார் தெரியுமா? அந்த தலைவர் அவர்தான் 9 ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வெஞ்சிறையிலே வெள்ளைக்காரர்களால் போடப்பட்டு வாடியவர். 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அவர்தான் இந்தியாவினுடைய தலைவிதியை 2 முறை நிர்ணயித்தவர். பண்டித நேருவுக்கு பிறகு இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக யாரை நியமனம் செய்யலாம் என்று கேள்வி எழுந்து வடவர்களெல்லாம் திகைத்துக்கு இருந்த பொழுது இந்த கருப்பு தமிழர், தென்னிந்தியாவிலிருந்து புறப்பட்டு சென்ற இந்த கருப்பு தமிழர் தான் பண்டித நேருவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி, எளிமையும் நேர்மையும் மிகுந்த லால் பகதூர் சாஸ்திரியை இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆக்கலாம் என்று ஆக்கி வைத்தவர். லால் பகதூர் சாஸ்திரியினுடைய மறைவுக்கு பிறகு இந்த தேசம் யாரை பிரதமராக ஆக்கலாம் என்று விழித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்தான் இந்திரா அம்மையாரை இந்த நாட்டினுடைய பிரதமராக ஆக்கியவர். 2 முறை இந்தியாவினுடைய தலைவிதியை நிர்ணயித்தவர் அவர்.
அவர் அது மட்டும் அல்ல, தமிழ்நாட்டில் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பாக கூடிய விவசாயிகள் முன்னேறினால்தான் தேசம் முன்னேறும் என்பதற்காக ஆறுகள் ஓடிய இடத்திலெல்லாம் அணைகளை கட்டிய பெருமகன். அது மட்டும் அல்ல, தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தன் தேசத்து பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக 3 மைலுக்கு ஒரு கல்விக்கூடத்தை உருவாக்கி கன்னி தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்ட கர்ம வீரர் காமராஜர் அவர்தான் இந்த ஏழை சிறுவன். இந்த ஏழை சிறுவன் பாலகிருஷ்ணனை படி, ஒழுங்காக படி, படிக்கிற வேலையை பார், இந்த அரசியலை எல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்ன காரணத்தினால் மிகச்சிறந்த ஒரு IAS அதிகாரி இந்த பாலகிருஷ்ணன் என்கின்ற அந்த மாணவனிடத்திலிருந்து எழுந்து கிளந்தான். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய கோபிநாத்தும் சொல்லுகிறார், உங்களை உயர்ந்த பதவிக்கு நான் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். நம்புங்கள், இங்கே செய்து காட்டுகிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய சாதனையாக நான் இதை கருதுகிறேன். எல்லோரிடத்திலும் ஆற்றல் இருக்கிறது. சேலம் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் AM Swaminathan. ஒரு முறை அவர் அங்கே ஆய்வுக்கு செல்லுகிறார். அவர் ஆய்வுக்கு செல்லுகிற பொழுது அங்கே ஒரு கிராமத்திலே ஒரு சிறுவன் ஒரு கல்லின் மீது ஏறி நின்று அவன் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறான். இவருக்கு அந்த கல் வித்தியாசமாகப்பட்டது. இவர் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறார். அந்த கல்லை பார்க்கிற பொழுது வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் அந்த சிறுவனோ அதிலே ஏறி நின்று சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவர் பார்க்கிறார், அங்கே வாகனத்தை நிறுத்தச் சொல்லுகிறார். தன் தாசில்தார் கோட்டாட்சியர் எல்லாம் அழைத்து அந்த கல் என்ன கல் என்று போய் பாருங்கள், வித்தியாசமாக தெரிகிறது என்று சொல்லுகிறார். அங்கே போய் பார்த்தால் அந்த சிறுவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த அந்த கல் ஒரு அழகான புத்தர் சிலை, கால வரலாற்றுக்கு முந்தைய ஒரு புத்த சிலை. அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து அதற்காகவே ஒரு அருங்காட்சியத்தை உருவாக்கி இது போன்ற சிலைகளை எல்லாம் சேலம் மாவட்டத்தில் அவர் தேடச் செய்து ஒரு புதிய அருங்காட்சியத்தையே உருவாக்கி விட்டார். அன்பிற்குரியவர்களே, சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கல் ஒன்றுக்குமே உதவாத கல் என்று நினைக்கலாம். உங்களை கூட நீங்கள் யாருக்கும் உதவாதவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் இந்த கல்லுக்கு பின்னால் எப்படி புத்தன் இருந்தானோ அதை போல உங்களுக்குள் உள்ளுக்குள் ஒரு இமயம் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள், பதட்டம் அடையாதீர்கள், எதற்கும் பயப்பட வேண்டாம். நானெல்லாம் மிகச் சாதாரண ஒரு எளிய விவசாய குடும்பத்திலே பிறந்து சாதாரணமாக தமிழ் வழியிலே படித்து, அதுவும் 8 கிலோமீட்டர் தினமும் நடந்து சென்று படித்து அப்படித்தான் நாங்களெல்லாம் வந்திருக்கிறோம். எனவே நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும், பதட்டப்படாதீர்கள். நான் அங்கே ஒரு மன்னர் ஒரு போட்டி அறிவிக்கிறார். அங்கே மிகப்பெரிய ஒரு பூட்டு இருக்கிறது. இந்த பூட்டை, அது ஒரு மந்திர பூட்டு, அவ்வளவு பெரிய பூட்டு. இந்த பூட்டை யார் திறப்பார்களோ அந்த திறக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனுக்கு இந்த ராஜ்யத்திலே பாதி என்று சொல்லுகிறார். அப்படி பாதியாக இந்த ராஜ்யத்தையே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது நிறைய விற்பனர்கள், அறிஞர்கள், மேதைகளெல்லாம் அந்த நாளிலே பல ஏடுகளை பல நூல்களை படித்துவிட்டு வருகிறார்கள். படித்துவிட்டு பதட்டத்தோடு அந்த அரண்மனைக்கு முன்பாக வந்து அந்த பூட்டை திறக்கின்ற அந்த நாளிலே கூடியிருக்கிறார்கள். இப்பொழுது போட்டி தொடங்குகிறது. எனவே பல அறிஞர்கள் பல மேதைகள் பதட்டத்தோடு இந்த போட்டியிலே நாம் வெற்றி பெற்று பாதி ராஜ்யத்தை பெறுவோம் என்கின்ற எண்ணத்திலே அவர்கள் வருகிறார்கள். பூட்டை திறந்து பார்க்கிறார்கள், திறக்க முடியவில்லை. ஆனால் ஒரு மனிதன் துறவியைப் போல எந்த பதட்டமும் அடையவில்லை, எந்த பதட்டமும் அடையவில்லை. ஆழ்ந்து சிந்தித்து அப்படியே வருகிறான். அங்கே வந்து பூட்டுக்கு முன்னால் அவன் நிற்கிறான். அந்த பூட்டின் மேல் கையை வைக்கிறான். அந்த பூட்டு திறந்து கொண்டிருக்கிறது. பூட்டு திறந்து விட்டது. ஆச்சரியம்! இவ்வளவு மேதைகள், இவ்வளவு கற்றறிந்தவர்கள், இவ்வளவு ஆற்றல் மிகுந்த அறிஞர்கள் எல்லாம் ஏடுகளையும் நூல்களையும் படித்து கற்று இப்படி வந்து முயற்சி எடுத்து அதை திறந்து பார்க்க முற்பட்ட போது அந்த பூட்டு திறக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு இவன் எதுவுமே எந்த அளவிற்கு பதட்டமும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு முயற்சியை கூட செய்யாமல் இங்கே வந்து பூட்டை திறந்து விட்டானே என்று எல்லோரும் போய் பார்த்தபோது அப்போதுதான் எல்லோருக்கும் தெரிந்தது, அந்த பூட்டு பூட்டப்படாமலே இருந்திருக்கிறது என்பது அப்போதுதான் தெரிந்தது. அன்பிற்குரியவர்களே, பதட்டம் அடையாதவனுக்கு சாதனை எளிதானது. எனவே பதட்டப்படாதீர்கள், நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். எனவே மிகச்சிறந்த ஆற்றல் உள்ள பயிற்சி மையமாக இந்த முப்படை பயிற்சி மையம் விளங்குகிறது. அதனுடைய ஆற்றல் உள்ள ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள். நிச்சயமாக நம்பிக்கையும் ஊக்கமும் வழிகாட்டுதலும் செய்யக்கூடியவராக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களும் நம்முடைய கோபிநாத்தும் அப்துல் கலாம் சொல்வதைப் போல, the life of a teacher lights many lamps என்று சொல்வதைப் போல, ஒரு ஆசிரியனுடைய வாழ்க்கை பல மாணவர்களை ஒளியேற்றுகிறது என்று நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதைப் போல இன்றைக்கு பல பேர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றியிருக்கிறார்கள். எனவே மிகச் சிறந்தவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். எனவே காவல்துறை, எனவே இராணுவம் மிக முக்கியமானது. வெளிநாட்டு பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு உங்களுடைய கையிலே. எனவே நாங்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் தான் காரணம். எனவே அப்படிப்பட்டவர்களாக இன்றைக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். எனவே மிக முக்கியமான இந்த குற்றங்களை தடுக்கக்கூடிய பணி, மிக முக்கியமாக சட்ட ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய பணி, அதைத்தான் மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர் மேற்கொள்ளுகிறார். அவருக்கு துணையாக இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
இங்கே மாநகரத்திலே காவல் ஆணையர் இருக்கிறார். எனவே மிகச்சிறந்த பணியை இந்த நாட்டிற்கு, சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவையான பணிகளை இங்கே செய்கிறீர்கள். எனவே நம்முடைய அன்பிற்குரிய கோபிநாத் அவர்களை நான் மீண்டும் வாழ்த்தி ஒன்றே சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு இலக்கு உண்டு, எனக்கு லட்சியம் உண்டு. எனக்கு இலக்கு இருந்தது, எனக்கு லட்சியம் இருந்தது. எனக்கான இலக்கு என்ன தெரியுமா? IAS அதிகாரியாக ஆவது என்பதுதான். எனக்கு லட்சியம் இருந்தது என்ன தெரியுமா? நேர்மையான IAS அதிகாரியாக ஆக வேண்டும் என்பதுதான். எனவே இலக்கு என்பது எனக்கானது, லட்சியம் என்பது என் நாட்டு மக்களுக்கானது, என் சமூகத்திற்கானது. எனவே இலக்கும் லட்சியம் கொண்ட மிகச்சிறந்த காவல்துறை அலுவலர்களாக நீங்கள் வர வேண்டும். அப்படி வரக்கூடிய உங்களை மிகச்சிறந்தவர்களாக ஆக்கக்கூடிய பணியை அன்பிற்குரிய தம்பி கோபிநாத் அவர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த நம்முடைய பயிற்சி மையமாக இந்த முப்படை பயிற்சி மையம் திகழ்கிறது. வேலூர் என்றால் அதை ஆங்கிலத்திலே வெள்ளூர் என்று சொல்லுவார்கள், எழுதுவார்கள். வெள்ளூர் என்றால் வெல்லக்கூடிய ஊர்தான் வெள்ளூர். எனவே இந்த வெள்ளூரில் பயிற்சி பெறக்கூடிய நீங்கள் எல்லாருமே வெல்லுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வெள்ளூரிலிருந்து தான் 1806ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய முதல் விடுதலை போர் இந்த 1806 ஜூலை 10 இதே வேலூர் மண்ணினுடைய கோட்டையில் தான் தொடங்கியது. வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் அன்றைக்கு கிளர்ந்தெழுந்து வெள்ளைக்காரர்களை எதிர்த்து முதல் கிளர்ச்சியை இந்த மண்ணிலே 1806 அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒப்பற்ற மண்தான் இந்த வேலூர் மண். எனவே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை உருவாக்குகிற அன்பிற்குரிய கோபிநாத்தை வாழ்த்துகிறேன், ஆசிரியர்களை வாழ்த்துகிறேன்.